வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது கோஆப்ரேட்டிவ். ஸோ முக்கியமான கேள்விகள் தான் இது. வந்து பார்த்திங்க அப்படின்னா கோஆப்ரேட்டிவ் லா சப்ஜெக்ட் சம்மந்தமான கேள்விகள். ஸோ இதில் நம்ம கொடுக்குற கேள்விகள் அப்படின்றது மிக மிக முக்கியம். ஸோ இந்த கோஆப்ரேட்டிவ் லா கொஷின்ஸ் ஒரு 100 கொஷின் நம்ம இந்த வீடியோவில் 50 கொஷின் கொடுப்போம். மொத்தமாக ஒரு 100 கொஷின் எடுத்திருக்கோம். ஸோ இந்த 100 கேள்விகளில் இருந்து உங்களுக்கு எக்ஸஸாக வேறு எங்கேருந்துமே கேள்விகள் வராது. ஸோ இந்த 100 கேள்விகளை படிச்சிங்கனாலே உங்களுக்கு கோஆப்ரேட்டிவ் லாவில் இருந்து 10 கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த 10 கேள்விகளுக்கு உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அந்த அளவுக்கு மிக மிக முக்கியமான கேள்விகள் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம வந்துட்டு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றத ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் யாருக்காவது தேவை அப்படின்னா 9500961475 அப்படின்ற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு உங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றத வாங்கிக்கலாம். ஸோ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றது full and full paid study materials தான். 75 கடைசியாக. ஸோ பே பண்ணி தான் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் தேவையோ அவங்கெல்லாம் மெட்டீரியல்ஸ் வாங்கிக்கலாம். மெட்டீரியல் அப்படின்றது நம்ம ஆன்லைனில் பிடிஎஃபாக தான் வாட்ஸ்அப்பில் தான் சென்ட் பண்ண போகிறோம். ஏன்னா ஆஃப்லைனில் அனுப்புகிறோம் அப்படின்னா இன்னும் ஒரு 10 நாட்கள் கூட இல்லை எக்ஸாமுக்கு, அது வந்து சேர்கிறதுக்கே 4-5 நாள் ஆகிடும். ஸோ அதனால் கண்டிப்பாக ஆஃப்லைன் மெட்டீரியல் அப்படின்றத ப்ரொவைட் பண்ணலை. ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைனில் பிடிஎஃப் வடிவில் வித்தின் 2 மினிட்ஸில் உங்களோட கையில் கிடைக்கிற மாதிரி தான் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ தேவைங்கிறவங்க தாராளமாக வாங்கிட்டு அப்படியே பிடிஎஃப் ஃபைலாகவே யூஸ் பண்ணி படிச்சுக்கலாம். ஸோ கொஷின்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிடும். கூட்டுறவு சங்கத்தில் உறுப்பினர்களின் குறைந்தபட்ச எண்ணிக்கை 25 நபர்கள் ஒரு ஒரு கூட்டுறவு சங்கத்திலையும் இருக்கணும். அடுத்து கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் 1983 எந்த பிரிவு சீராய்வு பற்றி கூறுகிறது அப்படின்னா 153வது பிரிவு தான் சீராய்வு பற்றி கூறுகிறது. எந்த ஒரு குறிப்பிட்ட உத்தரவு தீர்ப்பு தெரிவிக்கப்பட்ட தேதியிலிருந்து டேஸ் நாட்களுக்குள், அதாவது 90 நாட்களுக்குள் பிரிவு 153இன் படி சீராய்வு மனு தாக்கல் செய்ய வேண்டும். ஸோ 153 தான் சீராய்வு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதன்படி 90 நாட்களில் தாக்கல் செய்யணும் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. அடுத்து எந்த பிரிவின் கீழ் கலைப்பு அதிகாரி நியமனம் செய்யப்படுகிறார்னா 138ல் 1. கலைக்கும்படி உத்தரவிட்டப்பட்ட ஒரு பதிவு பெற்ற சங்கமானது மீண்டும் எந்த பிரிவின் கீழ் புதுப்பிக்கப்படலாம்? அதாவது கலைக்கும்படி அந்த சங்கத்தை ஒரு சங்கத்தை கலைச்சிட்றாங்க, கலைச்சதுக்கப்புறம் மறுபடியும் புதுப்பிக்கிறாங்க அப்படின்னா கலைக்கிறதுக்கு 138, கலைச்சதுக்கப்புறம் மறுபடியும் ஒன்று சேர்றதுக்கு 42, 142. ஸோ அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
நிர்வாக சபை அங்கத்தினர்களுக்கு வழங்க வேண்டிய மதிப்பூதியம் இதற்கு மேல் மிகக்கூடாது அப்படின்னா 10% மேலே அதிகமாக இருக்கக்கூடாது. பிரிவு 87 எதை பற்றி குறிக்கிறது அப்படின்னா தண்டத்தீர்வை. தண்டத்தீர்வை அப்படின்னா நம்ம ஃபைன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் தமிழில் தண்டத்தீர்வை அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த பிரிவு விசாரணை மற்றும் ஆய்வு செய்தல் முதலிய குறித்தான செலவுகள் பற்றி, அதாவது ஆய்வு அதனோட செலவு பற்றி குறிப்பிடுறது 85 அப்படின்னு இந்த பிரிவு தான் வந்து கூறுது. பணிக்குடை வழங்குதல் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1972. இதுதான் பணிக்குடை வழங்குதல் சட்டம். கீழ்கண்ட இணைகளில் சரியானதை தேர்க அப்படின்னா பிரிவு 83 நிதி உதவி வங்கியால் புத்தகங்கள் ஆய்வு செய்யப்படுதல் அப்படின்றது தான் பிரிவு 83 தான் சரி. குறிப்பிட்ட சில சூழ்நிலைகள் செயலாட்சியர் பணியமர்த்தலோடு தொடர்புடைய பிரிவு எது அப்படின்னா 89 செயலாட்சியர் பணியமர்த்தலோடு தொடர்புடையது. சங்க துணை விதிகளில் திருத்தம் செய்வது தொடர்பான தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் 1983 டேஸ் பிரிவு குறிப்பிடுகிறது அப்படின்னா 11வது பிரிவு குறிப்பிடுகிறது. தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் 1983 டேஸ் பிரிவு சங்க அங்கத்தினர் அவர்களுக்கான தகுதிகள், அதாவது அங்கத்தினர் ஆகிறதுக்கான தகுதி என்ன அப்படின்னா 21வது பிரிவு தான் குறிப்பிடுகிறது. ஸோ 21 வயசு ஆனதுக்கப்புறம் தான் நம்ம இதாகணும் அப்படின்ற மாதிரி ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கிங்க. தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் 1983 பிரிவு 19 எதை குறிப்பிடுகிறது? அதாவது பிரிவு 19 வந்து கூட்டுறவு ஒன்றியம் அதை தான் குறிப்பிடுகிறது. பதிவு பெற்ற சங்கத்தின் நிர்வாக சபை கூட்டத்தில் வாக்குகள் சமமாக பிரியும் நேர்வில் முடிவு வாக்களிக்கும் அதிகாரம் உடையது யாருக்கு அப்படின்னா பிரசிடெண்ட், தலைவருக்கு வந்து. அதாவது இப்போ ஒரு சங்கத்தில் 10 பேர் இருக்காங்க, இங்கே ஒரு 10 பேர் இருக்காங்க, இங்கே ஒரு 10 பேர் இருக்காங்க, சமமான எண்ணிக்கையில் ஒரு தீர்மானத்துக்கு ஓட்டளிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது இப்போ ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுது, ஏதோ ஒரு இது பண்ண போகிறாங்க. ஸோ மொத்தமாக சமமாக இங்கே 10 பேர், இங்கே 10 பேர், வேணான்னு 10 பேரும் வேணும் அப்படின்னு ஒரு 10 பேர் வாக்களிக்கிறாங்க அப்படின்னா தலைவரோட ஒரு ஓட்டு ஏதோ ஒரு இடத்துல அவர் வேணானும் வாக்கு செலுத்தலாம், இல்லை வேணும் அப்படின்னு வாக்கு செலுத்தலாம். ஸோ அப்படியா எந்த பக்கம் வாக்கு செலுத்துகிறாரோ அந்த சைடு ஃபேவராக தீர்மானம் நிறைவேறும். அதை தான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த கொஷினுக்கான ப்ரீஃபான விளக்கம். ஸோ நம்ம கான்ஸ்டியூஷனில் படிக்க சேம் மெத்தடு தான் இதுவும். தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் 1983 பிரிவு 36 எதை பற்றி குறிப்பிடுகிறது? தகுதியின்மை மற்றும் நீக்குதல் இதை பற்றி குறிப்பிடுகிறது. இந்திய முத்திரைத்தாள் சட்டம் இது கொஞ்சம் முக்கியமானது, 1899. ஏன்னா முத்திரைத்தாள் சட்டம் அப்படின்றது, முத்திரைத்தாள் அப்படின்றது பிரிட்டிஷ் காலத்திலேயே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் இந்த கேள்வி வந்து கொஞ்சம் முக்கியமானது. முத்திரைத்தாள் சட்டம் எப்போது உருவாக்கப்பட்டது அப்படின்றத கேட்பாங்க.
தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் 1983 பிரிவு ஆள் சேர்ப்பு பணி நிலையங்கள் பற்றி குறிப்பிடுகிறது. எந்த பிரிவுனா 74வது பிரிவு. இதுவும் முக்கியமான கேள்வி. ஸோ அதனால் தயவு செஞ்சு இந்த கேள்வியும் ஆள் சேர்ப்பு பணி நிலையம் அதை பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இதுவும் தேவை. சென்னை கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1932. இது நமக்கு தெரிஞ்சது தான். சென்னை கூட்டுறவு சங்கங்களின் சட்டம். ஓகேவா? அரசானது எந்த ஒரு பதிவு பெற்ற சங்கத்திற்கான விதிகளை இயற்றுதல் மற்றும் 1983 எந்த பிரிவு குறிப்பிடுகிறது அப்படின்னா 180வது பிரிவு குறிப்பிடுகிறது. தமிழ்நாடு கூட்டுறவு சங்க விதிகள் 1988 எந்த விதியானது முதன்மை அமைப்பாளரின் கடமைகள் மற்றும் பொறுப்புகளை குறிப்பிடுகிறது வந்து 4வது விதி தான். ஃபார்ம் 5, அதாவது நான் ஃபார்ம் படிவம் எண் 5 எதற்கு பயன்படுகிறதா? ஒரு சங்கத்தை பதிவு செய்ய மறுக்கும் உத்தரவு. ஸோ பதிவு செய்ய மறுக்கிற உத்தரவு இதுதான் வந்து ஃபார்ம் 5க்கு. கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் பிரிவு 10 கீழ் வழங்கப்படும் சங்கம் பதிவு செய்யப்பட்டதற்கான சான்று படிவம், அதாவது பதிவு செய்யறதுக்கான சான்று படிவம் 6. ஃபார்ம் 8 வந்து எதுக்கு பயன்படுது அப்படின்னா பதிவு செய்ததாக கருதப்படும் சங்கங்களின் பதிவேடுக்காக இது பயன்படுகிறது. அடுத்து ஒரு அங்கத்தினரான சேர்வதற்கு படிவம், அங்கத்தினராக சேர்றதுக்கு அப்படின்னா ஃபார்ம் 16 அதுதான் தேவைப்படும். இறப்பின் பொழுது அல்லது நலனை மாற்றம் செய்ததற்கான நியமன படிவம். ஸோ ஒருத்தர் வந்து இறந்துட்டார் அப்படின்னா அவரோட அந்த நலன் வேறு ஒருத்தவங்களுக்கு மாற்றணும் அப்படின்னா 17, ஃபார்ம் 17 வந்து யூஸ் ஆகும். அடுத்து ஃபார்ம் 21 தேர்தல் முகவரை நியமித்தல், அதுக்காக தேவைப்படும். ஊதியம் பட்டுவாடா செய்யும் அலுவலருடன் ஒப்புதல் எந்த படிவத்தில் குறிப்பிடப்படும்? ஃபார்ம் 28 தான். தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் பிரிவு 150 கீழ் சான்று வழங்க செய்யப்படும் விண்ணப்ப படிவம், சான்று வழங்க விண்ணப்ப படிவம் வந்து 37. நிறைவேற்ற செய்வதற்கான விண்ணப்ப படிவம் 41. பதிவு பெற்ற சங்கத்தின் தீர்மான புத்தகம் டேஸ் ஆண்டுகள், எத்தனை ஆண்டுகள் பாதுகாக்கப்படணும் அப்படின்னா அது வந்து நிரந்தரமாக தீர்மான புத்தகம் அப்படின்றது எப்போதுமே நிரந்தரமாக, தீர்மானம் அப்படிங்கிறது நிரந்தரமாக இருக்கும். ஒரு சங்கம் இருக்குது அப்படின்னா அது இருக்கிற வரையுமே தீர்மான புத்தகம் இருக்கும். அதனால் எப்போதுமே நிரந்தரமாக வச்சுருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நியமன பதிவேடு எத்தனை ஆண்டு அப்படின்னா நியமன பதிவேடும் கண்டிப்பாக நிரந்தரமாக இருக்கணும். தீர்மான புத்தகமும் நியமன பதிவேடும் நிரந்தரமாக இருக்கும்.
எந்த புத்தகம் பதிவேடு 12 ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும்? இதில் எது வந்து 12 வருஷம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிரிவு 41 கீழ் செய்யப்பட்ட விளம்புகை பதிவேடு. விளம்புகை பதிவேடு தான் 12 ஆண்டுகள். கடன் விண்ணப்ப பதிவேடு எத்தனை வருஷம் அப்படின்னா 10 வருடம். ஸோ 10 வருடத்துக்கு கடன் விண்ணப்ப பதிவேடு பாதுகாக்கப்படணும். கடன் பேரேடுகள் எத்தனை வருடம் அப்படின்னா நிரந்தரமாக அதையும் பாதுகாக்கணும். 10 ஆண்டுகள் எது பாதுகாக்கணும்? தினசரி குறிப்பு பதிவேடு தான் 10 ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஈவுத்தொகை பதிவேடு 10 ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். மீட்புரிமை அடைப்பு செய்யப்பட்ட கடன் பதிவேடு 3 ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். நிரந்தரமாக பாதுகாக்கப்பட வேண்டியது நூல் நிலைய புத்தகங்கள் பதிவேடு. So register of library books வந்து நிரந்தரமாக பாதுகாக்கப்பட வேண்டும். ஊழியர் வருகை பதிவேடு 3 வருடம் பாதுகாக்கப்பட வேண்டும். இறுதி தணிக்கை அறிக்கை மற்றும் தணிக்கை சான்றிதழ் நிரந்தரமாக பாதுகாக்கப்பட வேண்டும். தணிக்கை சான்றிதழ் மிக முக்கியம், அதனால் வந்து அதுவும் நிரந்தரமாக பாதுகாக்கப்பட வேண்டும். தணிக்கை மற்றும் ஆய்வு குறைகள் தீர்வை பற்றிய பதிவேடு 10 ஆண்டுகள். ஆய்வு குறைகள் பற்றிய தீர்வை பதிவேடு, சாரி நிவர்த்தி பற்றிய பதிவேடு வந்து 10 ஆண்டுகள். விற்பனையாளர் பொறுப்பு பதிவேடும் 10 ஆண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். பங்கு திரும்ப பெறுதல் அல்லது மாற்றுதல் செய்த பதிவேடு நிரந்தரமாக, அதாவது ஒரு பங்கு இருக்குது அப்படின்னா அதை திரும்ப பெறுறது, வாங்குறதோ அல்லது மாற்றம் செய்கிறதோ, இன்னும் ஒருத்தவங்கள்ட்ட இன்னொருத்தவங்கள்ட்ட மாற்றம் செய்கிறதும் நிரந்தரமாக பதிவு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடித போக்குவரத்து கோப்புகளோட தொடர்புடைய தவறான இணையை தேர்வு செய்க. தவறான இணை அப்படிங்கிறது 5 ஆண்டுகள் அப்படின்றது தான், மற்றதெல்லாமே ஈக்குவலாக இருக்குது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இணை அங்கத்தினர் செலுத்தப்பட வேண்டிய அதிகபட்ச அனுமதி கட்டணம் 100 ரூபாய். பிரிவு 30 குறிப்பிட்டப்பட நியமனம் செய்பவர் குறைந்தது சங்கத்தின் டேஸ் உறுப்பினர் 2 உறுப்பினர் முன்னிலையில் கையொப்பமிடுதல் வேண்டும். தமிழ்நாடு கூட்டுறவு சங்கத்தின் விதிகள் 88 டேஸ் விதியானது நிர்வாக சபை அங்கத்தினர் ராஜினாமா பற்றி, அதாவது 60 தான் ராஜினாமா பற்றி குறிப்பிடுகிறது. தமிழ்நாடு கூட்டுறவு சங்கத்தின் விதிகள் 1988 எந்த விதி பொதுநல நிதி பற்றி குறிப்பிடுகிறது? 98வது விதி தான். அதாவது 88 உருவாக்கின விதி வந்து பொதுநல நிதி 98 பற்றி குறிப்பிடுகிறது. கூட்டுறவு தீர்ப்பாயத்தின் செய்யப்படும் மேல்முறையீடு நீதிமன்றம் கட்டணமானது எந்த அட்டவணையில் இருக்குதுன்னு கேட்டிருக்காங்க. அது வந்து 3வது அட்டவணையில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 50 கேள்விகளுக்கான ஆன்சர் அப்படின்றத இப்போ பார்த்தோம். மேலும் 50 கேள்விகளுக்கான ஆன்சர் அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த 100 கேள்விகள் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் 7லிருந்து 10 கேள்விகள் உங்களுக்கு வந்து இந்த தேர்வில் கண்டிப்பாக கேட்கப்படும் அப்படின்றத தெரிஞ்சுங்க. இப்போ பார்த்த 50 கேள்விகளில் மினிமம் 4 to 5 கேள்விகள் கண்டிப்பாக இந்த தேர்வில் உங்களுக்கு கேட்கப்படும். ஸோ இது எல்லாமே மிக மிக முக்கியமான கேள்விகள். ஸோ இதை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. உங்களுக்கு இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.